நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
ஹலோ வியூவர்ஸ், மேலும் பல புதிய தகவலுடன் உங்கள் ராம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பேங்குக்கு ஆர்பிஐ என்னென்ன மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்க பேங்க்ல கடன் வாங்கியிருந்தீங்கன்னா உங்க கடனை ரெண்டு மாசம் அல்லது மூணு மாசம் கட்ட விட்டுட்டீங்கன்னா கடன் வாங்கின அமௌண்ட்டை வாங்குறதுக்கு பேங்க்காரங்க கால் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்ககிட்ட திட்டவோ மரியாதை குறைவா பேசவும் கூடாதுன்னு ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலை எட்டு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரையும் தான் கால் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மேற்பட்டு கால் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட பேங்க்காரங்க பேசிட்டு உங்க வீட்டுக்கு வந்து நாங்க கடனை வசூல் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க கொடுக்குற டேட் அண்ட் டைம்ல தான் அவங்க வந்து கடனை வசூலிக்க வரணும். அது மட்டும் இல்லாம லோன் ரெக்கவரி லெட்டர் வந்து கண்டிப்பா எடுத்துட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே RBI rules and ரெகுலேஷன்ஸ்ல சொல்லியிருக்காங்க. அதோட இல்லாம இது எல்லா பேங்குக்கும் பொருந்தும். நீங்க ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, உங்க அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலைன்னா அவங்க வந்து உங்களோட அக்கௌண்ட்ல உள்ள காசை எடுக்கிறதுக்கு அவங்க முடியும், அதாவது பெனால்ட்டி போட்டு எடுக்க முடியும். ஆனா உங்களோட அக்கௌண்ட்டை மைனஸ்ல கொண்டு போக முடியாது. அப்படி கொண்டு போயிருந்தா நீங்க கட்ட தேவையில்லை. அப்படி கட்ட சொல்லி கேட்டாங்கன்னா நீங்க பேங்க் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அப்படி க்ளோஸ் பண்ண முடியாது, நீங்க கட்டினாதான் க்ளோஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க வந்து ஆர்பிஐலயோ அப்படி இல்லைன்னா காவல்துறையிலயோ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அதோட இல்லாம இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் மீறுற பேங்குக்கு கண்டிப்பா பெனால்ட்டி போடுவாங்க. அதோட இல்லாம நீங்க கேஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் மக்கள்.